வணக்கம் நண்பர்களே. இந்த உலகம் சகுனிகள் நிறைந்த உலகம். நல்லவராக இருந்தால் மட்டுமே பிழைக்க முடியாது. சாணக்கியர்களாகவும் சாதுரியம் கொண்டவர்களாகவும் இருக்க வேண்டும் என்று வேட்டையன் படத்தின் இசை விழாவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பேசியுள்ளார். மேலும் அவர் பேசும்போது, ஜெயிலர் படத்திற்கு பிறகு வேட்டையன் படத்திற்காக மீண்டும் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். gnanavel இயக்கிய ஜெய்பீம் படத்தை பார்த்தேன். ரொம்ப நன்றாக இருந்தது. ஆனால் எல்லா படங்களையும் பாராட்டினால் அப்போது ஜெய்பீம் படத்தை பாராட்டவில்லை. இப்படியான நிலையில்தான் ஜெய்பீம் படத்தை இயக்கிய ஞானவேலிடம் ஒரு நல்ல கதை இருப்பதாக என்னுடைய மகள் சௌந்தர்யா கூறினார். அதையடுத்து அவரை வரவேற்று பேசினேன். அப்போது அவர் என்னிடத்தில், இந்த படத்தில் நீங்கள் மெசேஜ் சொல்வீர்கள் என்றார். அதற்கு நான், அதெல்லாம் எனக்கு செட் ஆகாது, மக்கள் கொண்டாடுவது போன்ற கமர்ஷியல் கதையாக சொல்லுங்கள் என்று கூறினேன். அப்போது அவர் என்னிடத்தில் 10 நாட்கள் டைம் கேட்டார். ஆனால் 2 நாளில் கால் பண்ணி கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணுவோம், ஆனால் லோகேஷ் கனகராஜ் நெல்சன் போன்று இல்லாமல் வேறு கோணத்தில் உங்களை காட்டுகிறேன் என்று கூறினார். அப்போது அவர் சொன்ன கதை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது என்று பேசிய ரஜினிகாந்த், நடிகர் amithabatchan பற்றி நிறைய ரசிகர்களுக்கு தெரியாது. அவரிடத்திலிருந்து நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியும் அமிதாப் பச்சனும் ஒன்றாக படித்தவர்கள். மேலும் amithabatchan ஆரம்பத்தில் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பித்து அதில் நஷ்டமடைந்தார். அப்போது மும்பை சினிமாவே அவரை பார்த்து சிரித்தது. ஆனால் அதன் பிறகு டிவி நிகழ்ச்சிகள் முதல் பல்பொடி வரை நிறைய விளம்பரங்களை நடித்தார். கஷ்டமான போது தான் விற்ற வீடுகளையெல்லாம் மீண்டும் வாங்கினார். மனிதனின் வாழ்க்கையே இப்படித்தான் மேலே கீழே என நகர்ந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக சகுனிகள் இருக்கிற இந்த சமுதாயத்தில் நல்லவனாக இருந்தால் பிழைக்க முடியாது. அதனால் கொஞ்சம் சாணக்கியத்தனமும் சாமர்த்தியமும் இருக்க வேண்டும். அது அவரிடத்தில் இருந்ததால்தான் அவர் வெற்றி பெற்றார். இதை அனைவருமே பின்பற்றலாம் என்று பேசினார் ரஜினிகாந்த். அதையடுத்து இயக்குனர் gnanavel என்னிடம் வந்து கதை சொல்லும்போது, புவனா ஒரு கேள்விக்குறி, முள்ளும் மலரும் மாதிரி நீங்கள் நடிக்க வேண்டும் என்று ரசிகர்கள் எதிர்பார்ப்பதாக கூறினார். அப்போது எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்தது. பெரிய பள்ளத்தாக்கில் இறங்கி துணி துவைக்கும் டோபி ஒருவர் துணி பொதியை சுமக்க கழுதை ஒன்றை வைத்திருந்தார். ஒரு நாள் அந்த கழுதை திடீரென காணாமல் போய்விட்டது. பல இடங்களில் தேடியும் கிடைக்கவில்லை. அதையடுத்து அந்த சோகத்தில் அவர் ஒரு மரத்தடியில் போய் எதுவும் பேசாமல் அமர்ந்து விட்டார். ஆனால் அவரை பார்த்தவர்களோ அவரை ஒரு ஞானி என்று சொல்லி அவரின் சீடர்களாகவும் மாறியிருக்கிறார்கள். அவர் பேசவில்லை என்றாலும் அவர் சிக்னல் காட்டினால் நல்லது நடக்கிறது என்று மக்கள் நம்பியிருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் ஒரு நாள் அங்கு காணாமல் போன அவரது கழுதை வந்திருக்கிறது. அதை பார்த்த அவரோ சந்தோஷத்தில் என் கழுதை வந்துவிட்டது என்று சத்தமாக கத்தியிருக்கிறார். அப்போதுதான் அங்கிருந்த சிஷ்யர்கள் உட்பட அனைவருக்கும் அவர் கழுதையை தொலைத்த டோபி என தெரிய வந்துள்ளது.
அப்போது அவரின் சீடர்கள் சிலர், எதுவும் பேசாதீர்கள், இப்போது நீங்கள் பெரிய ஞானி என்று சொல்லி அவரை அமைதியாக உட்கார வைத்து விடுகிறார்கள். அந்த டோபி போலத்தான் நானும் முள்ளும் மலரும் படத்தில் நான் பேசி நடித்தது எல்லாம் இயக்குனர் மகேந்திரன் சொல்லித்தந்து பேசிய வசனங்கள். டோபி மாதிரி அப்படி நடந்துவிட்டது. அப்போது என்னை நல்ல நடிகர் என்று சொன்னார்கள். தளபதி மாதிரி நடி என்று சொன்னால் என்னால் எப்படி முடியும்? அதனால்தான் பைரவி, போக்கிரி ராஜா, முரட்டுக்காளை மாதிரியான படங்கள் பண்ணி என் ட்ராக்கையே மாற்றிக்கொண்டேன் என்று பேசினார் ரஜினிகாந்த். நண்பர்களே, இந்த செய்தி குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.